வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல ukraine russia conflict சார்ந்த நிறைய அப்டேட் பத்தி தான் பேச போறோம். குறிப்பா இந்த அணு ஆயுதம் சார்ந்து அமெரிக்கா பகிரங்கமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, இதை பத்தியும் பேச போறோம். இதுக்கெல்லாம் மேல ரஷ்யாவுக்குள்ள மிகப்பெரிய மக்கள் புரட்சி வெடிச்சிருக்குல, இது எல்லாத்த பத்தியும் தான் பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். 7 மாதங்களை கடந்து போய்கிட்டு இருக்க இந்த ukraine russia கான்ஃபிளிக்ட்டுக்குள்ள ரஷ்யாவோட பின்னடைவு அப்படின்றது எந்த அளவா பெருசா மாறி இருக்குன்னு இந்த ஒரு நிகழ்வை வச்சு நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியும். என்ன நடந்திருக்குன்னா, இந்த ரஷ்யாவோட பின்னடைவு இருக்குல்லங்க ukraine களத்துல, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய தரப்புல இருக்க எல்லாருமே அந்த ஒரு விஷயத்தை தேடி போக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டைம்ல அவனுக்கு கிடைச்ச விஷயம் தான் கையில பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் ஃபெயிலியர் அப்படின்ற ஒண்ணு. அதாவது ரஷ்ய ராணுவ வீரர்களுக்கு தேவையான ஒவ்வொரு பொருட்களும் உள்ள வர்றது வெளியே போறது, இங்கேருந்து வெளியே போறதா இருக்கட்டும், வெளியிலேருந்து உள்ள வர்றதா இருக்கட்டும், இது எல்லாமே கரெக்டாக நடந்திருந்துச்சுன்னா இந்த ukraine வீரர்களை ரஷ்ய வீரர்கள் திறம்பட எதிர்த்திருக்கலாம். ஆனா அதுல தோல்வி அடைஞ்சதுனாலதான் russia இப்ப பின்னடைவை சந்திச்சிருக்குன்னு ஒரு விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. கண்டுபிடிக்கப்பட்டதுமே ரஷ்ய அரசு கொஞ்சம் கூட யோசிக்கலைங்க. அந்த நாட்டோட பாதுகாப்புத்துறை துணை அமைச்சர் இருப்பார்ல, அவரை பதவி நீக்கமே பண்ணிட்டாங்க. ஸ்கிரீன்ல பாக்குறீங்களே அந்த பர்சன் தான் டெபுட்டி டிஃபென்ஸ் மினிஸ்டரான ஜெனரல் டிமிட்ரி பால்ககோவ். இவர் அந்த போஸ்டிங்ல இருந்து தூக்கிட்டு அந்த இடத்துல புதுசா இப்ப யாரை நியமிச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா கர்னல் ஜெனரல் மிக்கேல் மிசின்செவ் அப்படின்ற நபரை. ஸோ இந்த ஒரு நபர் இப்ப என்ன பிளான் பண்ணிருக்காராம், இந்த ukraine ஓட மிக முக்கியமான துறைமுக நகராக கருதப்பட்டு இருக்க மரியோபோல், அங்க இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு தாக்குதலை ஹெவியா நடத்தணும் அப்படின்னு ரஷ்ய பாதுகாப்பு துறையோட புதிய துணை அமைச்சர் முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ ஏற்கனவே அங்க கலைவரம் பெருசா இருக்கு, இது போதாதுன்னு தன்னோட பவரை, ஏன்னா போஸ்ட்ல உட்கார வச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் தானே பண்ணணும் இல்லையா, அதை வெளிக்காட்டுற வகையில இந்த மனுஷன் ஏதோ பண்ண போறாரு மட்டும் தெளிவா தெரியுது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த போர்க்களத்துல சரணடைதல் அப்படின்றது எதிரிகள் தரப்பாலே வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படும். இப்ப ukraine russia கான்ஃபிளிக்ட்லயும் அதே தான் போய்கிட்டு இருக்கு. ரஷ்யன் சோல்ஜர்ஸும் சரணடைகிறாங்க, இன்னொரு பக்கம் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸும் சரணடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இருக்கார்ல, அவருக்கு இந்த சரணடைதல் அப்படின்றது பெரிய தலைவலியை கொடுத்திருக்கு. ஏற்கனவே ராணுவ வீரர்கள் பற்றாக்குறை ரஷ்யால, அதை சரி பண்ணணுன்றதுக்காக இந்த மிலிட்டரி மொபிலைசேஷன் ஒரு அறிவிப்பர் வெளியிட்டு இருந்தாரு. இப்ப சரணடைதல் எண்ணிக்கை அதிகமாகிறதுனால புட்டின் இப்ப என்ன அறிவிச்சிருக்காப்ல, இதுக்கப்புறம் ukraine காலத்துல எந்த ஒரு ரஷ்ய வீரராவது சரணடைஞ்சீங்க, தானா முன் வந்து சரணடைஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 வருஷங்கள் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கப்படும்னு விளாடிமிர் புட்டின் இப்ப அறிவிச்சிருக்காரு. 10 வருஷங்கள் வரைக்கும். அதாவது நாட்டுக்காக போராடுறதுக்காக ukraine உக்குள்ள போயிட்டியா, ஒன்னு அங்க செத்து போயிடு, சரண்லாம் அடையாத. ஏன்னா நீ அங்கிருந்து பிரிசனர் ஸ்வாப் நடக்கிறப்ப கைதிகள் பரிமாற்றம் சொல்லிட்டு உன்னை நம்ம நாட்டுக்குள்ள விடுறப்ப நம்ம நாடு சும்மா இருக்காது, உன்னை 10 வருஷம் தூக்கிட்டு போய் ஜெயிலில் போடணும்னு புட்டின் இப்போ சொல்லியிருக்காருங்க. இது ஆக்சுவலாக கொடுமையான ஒரு முடிவா இல்லை நியாயமான ஒரு முடிவான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதுல நாம கருத்து சொல்றதுக்கு முன்னாடியே ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, அவரு பயங்கரமா தீயா கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சொல்லியிருக்காப்ல, மரணத்திற்கு ரஷ்ய மக்களை விளாடிமிர் புட்டின் தீனியாக்குறாரு. மரணம்ன்ற கோர பசிக்கு மக்கள் தீனியாக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது அவர் தெரிஞ்சே செய்யறதுதான் கொடுமையா இருக்கு. சரணடைதல் அப்படின்றது போர்க்கள அடிப்படையிலானதுன்னு சொல்றாருங்க. இவர் இப்போ வரைக்கும் சரணடைகிற யுக்ரைனிய வீரர்களுக்கு இவ்வளவு தண்டனைன்னு அறிவிக்கவே இல்லை. ஆனா விளாடிமிர் புட்டின் ரஷ்ய வீரர்கள் சார்ந்து அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இவர் ஜெலன்ஸ்கி சொல்றது போர்க்காலத்துல இது சகஜமான ஒண்ணு தானே, இதுக்கு எதுக்காக தண்டனை அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா இப்ப ukraine பக்கம் தான் இந்த கான்ஃபிளிக்ட் அப்படின்றது திரும்பி இருக்கு, இவங்களுக்கு சாதகமா மாறி இருக்கு, ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாடுல திரும்பி இருக்கு. அந்த ஒரு தைரியத்துல கூட மேபி ஜெலன்ஸ்கி இப்படி பேசலாம். ராணுவ அணிதிரட்டல் முடிவு விளாடிமிர் புட்டின் அவர்கள் சமீபத்தில் அறிவிச்சிருந்தார்ல, கிட்டத்தட்ட 3 லட்சம் வீரர்கள் கிட்ட நாங்கள் புதுசா திரட்ட போறோம்னு சொல்லிட்டு. இதனால வெளிநாடுகள்ல எந்த அளவு எதிர்ப்பு ரஷ்யாவுக்கு எதிராக எழுந்துச்சோ அதை விட பல மடங்கு அதிகமா ரஷ்யாவுக்குள்ளேயே எழுந்திருக்கு. அங்க முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு 3 நகரங்கள்ல மட்டும்தான் ரஷ்ய அரசுக்கு எதிராக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுச்சு. இது போல மொபிலைசேஷன் அப்படின்ற பிளானை விடுங்க, இங்க இருக்க பொதுமக்களெல்லாம் நீங்க ராணுவத்துல சேர்த்து விட்டீங்கன்னா எல்லாம் நாங்க கொத்து கொத்தா சாகணும், எங்களால் அதெல்லாம் முடியாது, we are not ready to die for Putin அப்படின்ற வாசகங்கள் அடங்கிய பதாகையில ஏந்திக்கிட்டு போராட ஆரம்பிச்சாங்க. ஸோ ஸ்டார்டிங்ல மூன்றே மூன்று நகரங்கள். இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா ரஷ்யால மிக முக்கியமான 33க்கும் மேற்பட்ட நகரங்கள்ல போராட்டம் தீவிரம் அடைஞ்சிருக்கு. அதுவும் அங்க இருக்க போலீஸ் ஆபீஷியல்ஸ்லாம் போராட்டக்காரர்களை குண்டு கட்டா தூக்கிட்டு போறாங்க. இப்படி தூக்கிட்டு போயிட்டு சிறையில் அடையிறாங்க பாத்தீங்களா, அது இது சாதாரண சிறைகள்லாம் கிடையாதாங்க. இப்போ வெளியே இருக்க தகவல் படி இந்த கடுங்காவலுக்கான்னு சொல்லிட்டு ஒரு சில சிறைச்சாலைகள் அமைச்சிருப்பாங்களே, அதுகளுக்குள்ள இங்க கைது பண்ணப்படுற ஒவ்வொருத்தரும் அடைச்சிக்கிட்டு இருக்காங்களாம். லிட்டரா சொல்றதா இருந்தா ரஷ்ய அரசை பொறுத்த வரைக்கும் போராடுற எல்லாருமே தேச விரோதிகள் அப்படிதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, பல்கேரியான்ற நாடு இருக்குல்ல, சமீபத்துல கூட இந்த கேஸ் சார்ந்த பஞ்சாயத்துலாம் நடந்துச்சு பாருங்க ரஷ்யாவுக்கும் பல்கேரியாவுக்கும் இடையில. அதே பல்கேரியால விளாடிமிர் புட்டினுக்கு ஆதரவா போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ப முடியுதா? அதுவும் இசட் என்ற குறியீடு இருக்கு பாத்தீங்களா, ரஷ்யன் சோல்ஜர்ஸோட உடையில இருக்கட்டும், ரஷ்யன் சோல்ஜர்ஸ் பயன்படுத்திக்கிட்டு இருக்க பீரங்கி தளவாடங்கள், ஹெலிகாப்டர்ஸ், போர் விமானம் எல்லாத்துலயும் இருக்கட்டும், இந்த இசட் என்ற குறியீடை உங்களால பார்க்க முடியும். அந்த குறியீடை ஏந்தினபடியே தான் பல்கேரியால புட்டினுக்கு ஆதரவா போராட்டம் நடக்குது. இது போல மிலிட்டரி மொபிலைசேஷன் அறிவிச்சிருக்காருல, இதுக்கு பல்கேரியால இருக்க ஒரு சில குழுவினர் மட்டும் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. உள்நாட்டுக்குள்ள எதிர்ப்பு, it means ரஷ்யாக்குள்ள, ஆனா வெளிநாட்டுல ஆதரவு ஒரே ஒரு நாட்டுல மட்டும் பல்கேரியால. இந்த மிலிட்டரி மொபிலைசேஷன் சார்ந்த ஒரு பரபரப்பு தகவல் பயங்கரமா கசிஞ்சது. இப்ப அது சார்ந்த ரஷ்ய அரசு விளக்கம் கொடுத்து ஆக்ஷன் எடுக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. என்னாச்சுன்னா, இது போல புட்டின் வந்து ராணுவ அணிதிரட்டலுக்கு முடிவு பண்ணி அறிவிச்சிட்டாப்ல, ரஷ்யால இருக்க வயசானவங்க அண்ட் அந்த உடல்நிலை மோசமானவங்களா இருப்பாங்களே, அவங்கள கூட சீருடை கொடுத்து போய் சண்டை போடு அப்படின்னு ரஷ்ய அரசு இதுக்கப்புறம் அனுப்ப போகுது அப்படின்ற தகவல் தான். இதை கேட்டு ஏற்கனவே போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பல பேரும் வெகுண்டு எழுதிட்டாங்க. வயசானவங்கள கூட்டு போய் சண்டை போட வைக்க போறீங்களா, இதெல்லாம் கொடுமைங்கன்ட்டு போராட்டங்கள் இன்னும் வீரியம் பெற ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு நடுவுல ரஷ்ய அரசு ஏற்கனவே கொடுத்திருந்த விளக்கத்தை திரும்பவும் கொடுத்தாங்க. இந்த பாருங்க, நாங்க வயசானவங்களாம் யாருமே தொடமாட்டோம், அதுவும் இல்லாம உடல்நலம் சரியில்லாத யாரையுமே நாங்க கை வைக்க மாட்டோம், முழுக்க முழுக்க போர் திறமை சார்ந்த தேர்வா மட்டும்தான் இந்த மிலிட்டரி மொபிலைசேஷன் சார்ந்த தேர்வு நடக்கும். முன்னாள் ராணுவ வீரர்களா இருப்பாங்களா, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். வாலண்டரி பேஸ்ல யாராவது உள்ள வந்தா மட்டும்தான் சேர்க்கப்படுமே தவிர கட்டாயப்படுத்தி நாங்க எல்லாரையும் அணி திரட்டி கொண்டு போக மாட்டோம்னு ரஷ்ய அரசு இப்ப சொல்லியிருக்கு. சொன்னது மட்டும் இல்லாம வெளியே எப்படி தகவல் கசிஞ்சிடுச்சு. இதை இப்போ ஒன்றும் இல்லாம ஆக்கணும் இல்லையா? அதுக்காக இப்போ ரஷ்ய அரசு ரஷ்யாவில் இருக்க எல்லா ஆளுநர்களுக்கு என்ன ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்கன்னா, ஒரு சின்ன எரர் கூட வந்துடக்கூடாது செலெக்ஷன் ப்ராசஸ்ல. வயசானவங்களையும் இந்த உடம்பு முடியாதவங்களையும் யாரும் செலக்ட் பண்ணிடவே கூடாது. அவங்கள ஒருத்தரை செலக்ட் பண்ணாலும் வெளியே வந்த தகவல் உண்மைன்ற மாதிரி மாறிடும். ஸோ எல்லா ஆளுநர்களும் இதுல ரொம்ப கண்ணுங்கருத்தமா இருங்கன்னு அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. யுக்ரைனோட 4 முக்கியமான நிலப்பரப்புகளை ரஷ்யாவோடு இணைக்கிறது சம்பந்தமான பொது வாக்கெடுப்பு ரெஃபரண்டம் போயிட்டு இருக்குல்ல 5 நாட்கள் வரைக்கும். இந்த ரெஃபரண்டம் முழு பாதுகாப்போடு அமைதியா நடந்துகிட்டு இருக்கிறதா ரஷ்யா சொல்லுது. ஆனா மேற்குலக நாடுகளோட ஊடகங்கள் இருக்கு பாத்தீங்களா, அவங்க யுக்ரைன்ல கள நிலவரம் என்னன்றதை ஆராய்ந்து செய்திகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொல்றது என்னவா இருக்குன்னா, அங்க அமைதியெல்லாம் போராட மாதிரி தெரியலங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வீடு வீடா அந்த ரஷ்யன் சோல்ஜர்ஸ்லாம் வாக்குப்பெட்டியை சுமந்துட்டு போயிட்டு ஓட்டு போட சொல்லிக்கிட்டு இருக்காங்க யுக்ரைனிய மக்களை. அந்த பகுதியிலே பாத்தீங்கன்னாக்கா வெடிகுண்டு சத்தங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. மக்கள் அச்சத்தோட பிடியில இருக்க இந்த நேரத்துல தான் கொஞ்சம் கூட மனிதநேயமே இல்லாம ரஷ்ய ராணுவ வீரர்கள் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உயிர் எப்போ போகுன்ற பயத்துல யுக்ரைன் மக்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு வாங்க ஓட்டு போடுங்க அப்படின்ற வேலையை ரஷ்யன் சோல்ஜர்ஸ் பார்க்கறதுல ஏத்துக்க முடியாதுன்னு பல ஊடகங்கள் இப்ப செய்தியை வெளியிட ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அதுவும் ஸ்பெசிஃபிக்கா த பெர்டியான்ஸ்க் அண்ட் மெலிட்டோபோல் இந்த பகுதிகள் சார்ந்த நகரங்கள் இருக்குல்லங்க, அங்க வெடிகுண்டு சத்தங்கள் ரொம்ப ஹெவியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா 27ஆம் தேதியோடு இந்த பொது வாக்கெடுப்பு இருக்கிற ரெஃபரண்டம் அது முடிய போகுது. கரெக்டா 5வது நாள் அது. 27ஆம் தேதி முடிஞ்ச கையோடு 29ஆம் தேதி இந்த ரஷ்ய நாடாளுமன்றத்தோட கீழவை இருக்கு பாத்தீங்களா, அங்க ஒரு மிகப்பெரிய விவாதம் நடக்க போகுது. அதாவது பொது வாக்கெடுப்பு முடிச்சிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், யுக்ரைனிய நிலப்பரப்புகளை எப்படி நம்ம ரஷ்யாவோடு இணைக்க போறோம், இதுல இருக்க சாத்தியக்கூறுகள் என்ன, சவால்கள் என்ன, அது இதுன்னு பல விஷயங்கள் ஏந்திய ஒரு வரைவு மசோதாவை ரஷ்ய நாடாளுமன்ற கீழவையில தாக்கல் பண்ணிட்டு அதை சார்ந்து எல்லாருமே விவாதிக்க போறாங்களாம். எப்போ? 29ஆம் தேதி. ஸோ வாக்கெடுப்பு முடிஞ்ச ரெண்டாவது நாளே இப்பேற்பட்ட ஒரு விஷயத்துக்கு ரஷ்யா பிளான் பண்ணிருக்கு. அண்ட் இந்த வரைவு மசோதா மீதான எதிர்பார்ப்பு உலக நாடுகள் மத்தியிலே பெருசா எழுந்திருக்கு. ஏன்னா ukraine களத்துல ரஷ்யா பின்னடைவை சந்திச்சிருக்கிறத வெட்ட வெளிச்சமாயிடுச்சு, இதுல மறைக்கிறது எதுவுமே கிடையாது. அண்ட் இன்னொரு பக்கம் ரஷ்யாவுக்குள்ளேயே புரட்சி வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு, மக்களோட புரட்சி, அந்த நாட்டு அரசையே எதிர்த்து. இதெல்லாம் பெருசா மாறிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த விவாதம் நடந்துச்சுன்னா உள்ள எல்லாருமே அரசின் பக்கம் நிற்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர் நிலை மாறலாம், மாறினாங்கன்னா விவாதம் சூடு பிடிக்கலாம். சூடு பிடிச்சதுன்னா அது வேற எதுனா நெகட்டிவான இம்பாக்டுக்கு, புட்டினுக்கு எதிரான நெகட்டிவான இம்பாக்டுக்கு அது வழிவகுக்கலாம். ஸோ அதனால தான் சொல்றேன், 29 அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த விவாதம் சார்ந்து மட்டும் கிடையாது, ukraine russia கான்ஃபிளிக்ட் சார்ந்து. இவ்வளோ நாள் நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம், ரஷ்யா ஒருவேளை அணு ஆயுதத்தை கையில் எடுத்துற போது அதை ஏதாவது பிரயோகிக்க போயிட்டு அப்புறம் பதிலடி கொடுக்குறேன்னு மற்ற நாடுகள் அணு ஆயுதங்களை பிரயோகிச்சதுன்னா மனுஷ குலமே இல்லாமல் போயிடும் அப்படின்ற பயத்துல இருந்தோம். ஆனால் இந்த கேம் அப்படியே சேஞ்ச் பண்ற மாதிரி, நான் தான் கேம் சேஞ்சர்னு சொல்ற மாதிரி அமெரிக்கா இப்போ ஒரு அறிவிப்பை விட்டுருக்குங்க. அதாவது என்ன நீ அடிச்சா நான் சும்மா இருக்க மாட்டேன், திரும்ப சம்மாடி அடிப்பேன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சும்மா நம்ம என்ன சண்டையில ஈடுபட்டோம் அப்படின்னா அதே மாதிரி வேலையை தான் அமெரிக்கா இப்போ பார்த்துருக்கு. அமெரிக்காவோட national security adviser Jake Sullivan இருக்கார்ல, அவர் இப்போ என்ன சொல்றாப்ல, russia மட்டும் அணு ஆயுதத்தை கையில் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் அமெரிக்கா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது. அவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு, வரலாறு காணாத அளவு பேரழிவை ஏற்படுத்த வல்ல விளைவுகளை russia ஃபேஸ் பண்ண நேரிடும்ன்றாங்க. சிம்பிளா சொல்றேன், இன்னும் அதோட சாராம்சம், அமெரிக்காவும் அணு ஆயுதத்தை பிரயோகப்படுத்தும், இதுதான் அதுக்கான சாராம்சம். ஏன்னா பேரழிவு விளைவு அப்படின்ட்டாங்கனாலே தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா இருக்கிற வெப்பன்ஸ்லயே ரொம்ப ரொம்ப பீக்ல இருக்கிறதா பார்க்கப்படுறது. லட்சக்கணக்கான மக்களை சில நிமிடங்களை கொன்று குவிக்குன்ற நம்பிக்கை இருக்கிறதா கருதப்பட்டு இருக்க வெப்பன் ஒன்னே ஒன்று அணு ஆயுதம் மட்டும்தான். ஸோ அமெரிக்காவோட இந்த ஒரு பகீர் எச்சரிக்கையை அணு ஆயுதம் சார்ந்ததா நாமளே எடுத்துக்கலாம். பதிலடி தர்றதுல அமெரிக்கா பின்வாங்காதுன்னு சொல்லியிருக்காருங்க. நீங்க ஒரு அணுகுண்டை போடுங்க, நாங்க 10 திரும்ப அனுப்புவோம், அதுதான் இதுக்கான அர்த்தம். அமெரிக்கா இதுக்கு முன்னாடி இந்த அளவு ஓப்பனா பேசல. ஆனா ukraine காலத்துல russia பின்னடைவை சந்திச்சுன்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டதுமே அமெரிக்கா இந்த அளவு பேச ஆரம்பிச்சிருக்கு. பரவாயில்லையாப்பா, யுக்ரைன்ற ஒரு நாட்டுக்குள்ள இன்னொரு நாட்டு ராணுவ களம் இறங்கினதும் அமெரிக்கா இந்த அளவுக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ணுது, சூப்பர்ப்பா அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு ஆடியோ புக்கை சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். அமெரிக்கன் இன்வேஷன் அப்படின்ற இந்த ஆடியோ புக்கை நீங்க முழுமையா கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஓ, உலக நாடுகள் மேல அமெரிக்கான்ற ஒற்றை நாடு இந்த அளவுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் போர் புரிஞ்சிருக்கா, கிட்டத்தட்ட 83 நாடுகள் வரைக்கும் இந்த பட்டியல வருதா, இவ்வளோ பண்ணிருக்க அமெரிக்கா அப்படின்ற புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசாக ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM50 அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது நீங்க வருஷத்துக்கு 399 ரூபாய் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரரா மாறதுக்கு பதிலாக வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரரா மாறிடலாம். ஆனா ஒரு முக்கியமான விஷயம் மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு 1000 பேருக்கு மட்டும்தான் இந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் சுமந்துங்க. பைடனுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள் அப்படின்னு சொல்லியிருக்கவர் ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி. எதுக்காகன்னு கேக்குறீங்களா? ஏற்கனவே அமெரிக்கா நிறைய ஆயுதங்களை யுக்ரைனுக்கு கொடுத்திருக்கு. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, உலக நாடுகள் யுக்ரைனுக்கு கொடுத்த ஆயுதங்களை காட்டிலும் அமெரிக்கான்ற ஒற்றை நாடு யுக்ரைனுக்கு கொடுத்த ஆயுதம் தான் ரொம்ப அதிகம். இதுதான் விளாடிமிர் புட்டினுக்கும் பெரிய கோபத்தை ஏற்படுத்துச்சு. நாங்களே இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்டை நிறுத்தலாம் பார்த்தாலும் அமெரிக்கா விடாது போல இருக்கே, வெப்பனை சப்ளை பண்ணிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவும் மேற்குலக நாடுகள் வெப்பன்ஸ்லாம் எந்தெந்த வாகனங்கள்ல யுக்ரைனுக்குள்ள கொண்டு வரப்பட்டுச்சோ அந்த வாகனங்களை டார்கெட் பண்ணி ரஷ்ய போர் விமானங்கள் ஃபுல்லா சுட்டு வீழ்த்திக்கிட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அவ்வளவு தூரம் விஷயம் பெருசா போச்சு. ஆனா அமெரிக்கா இப்போ வரைக்கும் நிறுத்தல. இப்போ புதுசா என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னா, NASAMS அப்படின்னு சொல்லக்கூடிய national advanced surface to air missile சிஸ்டத்தை ukraine ராணுவத்துக்கு அமெரிக்கா கொடுக்க போகுதான். இது ஆக்சுவலா மிகப்பெரிய பிரேக் த்ரூங்க இந்த விஷயத்துல. ஏற்கனவே ஹைமார்ஸை அமெரிக்கா ukraine ராணுவத்துக்கு கொடுத்துருச்சு. இதுக்கு அடுத்தபடியாக தான் இந்த நாசாம்ஸை கொடுக்குறாங்க. நாசாம்ஸோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, surface to air missile system. அதாவது தரையில இருந்துகிட்டு வான் பரப்புல நம்மளுக்கு எதிராக வர்ற எந்த ஒரு ஏவுகணையா இருக்கட்டும், விமானம் பறந்து வரதா இருக்கட்டும், போர் விமானங்கள் பறந்து வரதா இருக்கட்டும், ஹெலிகாப்டர்ஸ் பறந்து வரதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அப்படின்றதோட அடிச்சு காலி பண்ண முடியும். அப்பேற்பட்ட திறன் இந்த ஒரு குறிப்பிட்ட மிசைல் சிஸ்டம்க்கு இருக்கு. இந்த அளவு சொபிஸ்டிகேட்டடான ஒரு சிஸ்டத்தை தான் அமெரிக்கா ukraine ராணுவத்துக்கு கொடுக்க போகுது. ஸோ இதுக்காக தான் நம்ம ஜெலன்ஸ்கி அவர்கள் இந்த அளவு உருக்கமாக நன்றி சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமாங்க, ukraine கவர்மெண்ட் பல மாதங்களா கேட்டுக்கிட்டு இருக்கு, இது போல எங்களுக்கு அயன் டோமை கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா கடைசி வரைக்கும் இஸ்ரேல் கவர்மெண்ட் அதை கொடுக்கவே மாட்டுது. ஏன்னா அயன் டோம் அப்படின்றது இஸ்ரேலை காக்கிற கவசமா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால அவங்க அதை கொடுக்க மறுக்கிறாங்க. இதுல ஜெலன்ஸ்கி அவர்கள் சமீபத்துல கூட அதிருப்தி தெரிவிச்சிருந்தாரு. உலக நாடுகள்ல எங்களுக்கு நிறைய உதவி பண்ணுது, ஆனா இஸ்ரேல் மட்டும் எதுக்காக இப்படி முரண்டு பிடிச்சி நிக்குது, நாங்க கேட்கறது அந்த ஒரு வெப்பன் தானே, ஏன் அதை கொடுக்க மாட்டாங்கன்னு இவர் இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. இதுக்கு நடுவில் தான் அமெரிக்கா இந்த நசாம்ஸை கொடுத்துருக்காங்க. சரி அவனை திட்டாதப்பா, நான் கொடுக்குற வெப்பன் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு. இந்த ukraine russia கான்ஃபிளிக்ட்னால ஒரு சில நாடுகளுக்கு ஆதாயம் மறைமுகமா ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதுல ஸ்பெசிஃபிக்கா நம்ம இந்தியாவையும் சொல்லலாம் போல இருக்கு. இப்போ சர்வதேச அரசியல் சூழல் அப்படின்றது அப்படிதான் மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவோட நீண்ட நாள் கோரிக்கை இருக்கு பாத்தீங்களா, ஐநா பாதுகாப்பு சபையில நிரந்தர உறுப்பு நாடா மாறணும். ஏற்கனவே P5, இந்த பெர்மனன்ட் 5 5 நாடுகள் இருக்கு. இந்த 5 நாடுகளுக்கு அடுத்தபடி 6வது நாடா இந்தியா வரணும்னு பல நாட்கள் கோரிக்கை நம்ம முன் வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த கோரிக்கை இன்னும் சில மாதங்களுக்குள்ள நிறைவேறினாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது போல இருக்கு. ஏன்னா ஐநா பாதுகாப்பு சபையில இந்தியா நிரந்தர உறுப்பு நாடா மாறுறதுக்கு ஏற்கனவே அமெரிக்கா தன்னோட ஆதரவை அமோகமா தெரிவிச்சிருச்சு. இப்ப அந்த பட்டியல ரஷ்யா திரும்ப இணைஞ்சிருக்கு. ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஆரம்பத்துல இருந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்தியாவுக்கு இந்த விஷயத்துல. ஆனா இந்த அளவு ஸ்ட்ராங்கா இல்லை. ஆனா இப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா தெரிவிக்கிறாங்க. உலக நாடுகளுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும் இந்தியாவோட பவர் என்னன்றது. இந்த புள்ளிங்க தான் நம்மளோட பவர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா ஒரு சில படங்கள்ல, அது லிட்டரலா இங்க பார்க்க முடியுதுங்க. உலகத்திலேயே பெரிய நாடா ரஷ்யா இருந்தாலும், நிலப்பரப்பு அடிப்படையில் சொல்றேன், ரஷ்யா இருந்தாலும் அங்க மக்கள் தொகை ரொம்ப கம்மி. இதனாலதான் ரஷ்யா இப்ப இந்த அளவுக்கு அழுத்தத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்தியாவையும் பகச்சிக்கிட்டாங்கன்னா அது அவங்க தலையில அவங்களே மண்ணள்ளி போடுறதுக்கு சமமா அமைஞ்சிரும். ஸோ அதனாலதான் இந்தியாவை எப்பவுமே நம்ம அமெரிக்கா பக்கம் சாய விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஐநால இந்த ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல செர்ஜி லவ்ரோவ், அவர் பகிரங்கமா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஐநா பாதுகாப்பு சபையில இந்தியா நிரந்தர உறுப்பினரா மாறுறதுக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம்னு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. கூடவே பிரேசில் நாடு இருக்கு பாத்தீங்களா, அந்த நாடும் ஐநா பாதுகாப்பு சபையில நிரந்தர உறுப்பினர் ஆகிறதுக்கு ரஷ்யா தன்னோட ஆதரவை பதிவு பண்ணிருக்கு. இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து லவ்ரோ என்ன சொல்லியிருக்காப்புல, இந்த ukraine russia கான்ஃபிளிக்ட் இவ்வளவு தூரம் போய்கிட்டு இருக்குல்ல, இதுக்கு நாங்க ஆரம்பத்துல சொல்ற மாதிரி இப்போ வரைக்கும் சொல்ற விஷயமும் ஒண்ணுதாங்க, அமெரிக்கா மட்டும்தான் காரணம். அமெரிக்கா என்ன பண்ணுது, உலக நாடுகள் எல்லாத்தையும் தன்னோட பின்னாடி நிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. தான் தான் லீடர் அப்படின்றத காட்டுற மாதிரியும், மற்ற நாடுகள் எல்லாம் அமெரிக்கா சொல்றதை மட்டும்தான் கேட்கணுன்ற மாதிரியும் அமெரிக்கா இந்த ukraine russia கான்ஃபிளிக்டை இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறதா லவ்ரோ சொல்லியிருக்காரு. இவரோட இந்த ஸ்டேட்மெண்ட்ல எந்த உண்மை இருக்குன்றது மக்கள் உங்களுக்கே புரியும். ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே. நிலைமை இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு இருக்குல்ல, அது மிகப்பெரிய அளவுக்கு சரிவை சந்திச்சுட்டே இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப எடுத்துக்கங்க, இந்த செகண்ட் வரைக்கும் இந்திய ரூபாய் மதிப்பு வரலாறு காணாத அளவு வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. இது எத்தனை பேர் தெரியும்? ஒரு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு 81 ரூபாய் 47 காசுகளா வந்து நின்றுருக்கு. வரலாறு காணாத சரிவு இதெல்லாம். இன்னும் இந்த கான்ஃபிளிக்ட் மட்டும் எஸ்கலேட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா ரொம்ப பெரிய தலைவலிங்க. நான் இந்தியாவோட கரன்சி வேல்யூ மட்டும் சரின்னு சொல்றதை பத்தி நினைக்காதீங்க. உலக நாடுகளோட கரன்சி வேல்யூவே கீழே போனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அவ்வளோ பெரிய தாக்கம், நெகட்டிவான தாக்கம் ஏற்படுதுன்னா அதுக்கு முழு முதற் காரணம் இந்த ukraine russia கான்ஃபிளிக்டா மட்டும்தான் இருக்கு. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு வீடியோ கூட நான் ஒன்று பார்த்துருந்தேங்க, அது கூட பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது இந்த ukraine தெருக்கல்ல வயலின் வாசிச்சுட்டு இருந்த ஒரு கலைஞர், இந்த ஸ்ட்ரீட் பர்ஃபார்மர்னு சொல்லுவாங்க பாருங்க, அவரு ukraine ராணுவ உடையை தரிச்சுக்கிட்டு ukraine ராணுவத்துல இணைஞ்சு ரஷ்ய வீரர்களுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காப்ல. அவரு இந்த மிலிட்டரி யூனிஃபார்மோடு வயலின் எடுத்து வாசிச்சுக்கிட்டு இருக்காரு, அமைதி வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி. அந்த வீடியோ இப்போ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அவரோட மனசுல இருக்கிறதா உலக மக்களோட மனசுல இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு, புட்டினை தவிர. அதாவது எப்படியா இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட் முடிவுக்கு கொண்டு வரப்படணும், இதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி முடிவுக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் இது போல நிறைய நெகட்டிவான இம்பாக்ட்ஸை நாம இதுக்கப்புறம் ஃபேஸ் பண்ணாமல் இருப்போம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.